காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று பதினெட்டு. பௌத்த ஜைனர் கல்வி சிறப்பு. சமய சித்தாந்தம், தத்துவவாதம், மத மாற்று யுக்திகள், அகிம்சை என்று வானளாவ சொல்லிக்கொண்டே மாற்று மதக்காரரை உப்பரிகையிலிருந்து உருட்டி தள்ளுவது, அவர்களுடைய மடாலயத்துக்கு நெருப்பு வைப்பது ஆகியவையெல்லாம் எப்படியோ போகட்டும். கல்வி, அறிவாற்றல், தத்துவ சோதனம் என்று எடுத்துக்கொண்டால் பௌத்தர்களும் ஜைனர்களும் இவற்றில் நல்ல சிறப்பு பெற்றிருந்ததை ஆக்ஷேபிப்பதற்கில்லை. இலக்கியத்திலும் இவர்கள் தொண்டு அல்ப சொல்பமானதல்ல. இவர்களில் வடக்கே பௌத்தர் செல்வாக்கு அதிகம், தெற்கே சமணர் செல்வாக்கு அதிகம். பள்ளி என்று தமிழில் ஸ்கூல்களுக்கு பேர் வந்ததற்கு காரணமே முதலில் சமண பள்ளிகள் எனப்படும் ஜைனர்களின் துறவி சாலைகளிலேயே சகல ஜாதி ஜனங்களுக்குமான புது முறை போதனை தொடங்கியதுதான் என்கிறார்கள். பள்ளி என்று பல ஊர் பெயர்கள் முடிவதும் அங்கேயெல்லாம் சமண பள்ளிகள் இருந்ததால் தான். சிரா என்ற சமண முனிவரின் பள்ளி இருந்த இடம்தான் சிராப்பள்ளி என்றெல்லாம் அபிப்பிராயம் உண்டு. பள்ளி என்கிறபோது வேடிக்கையாக ஒன்று, பள்ளி கொள்வது பள்ளி அறை என்கிறபோது பள்ளி என்பது படுத்துக் கொள்வதைத்தானே குறிக்கிறது. மலை குகைகளில் வசித்த அநேக சமணத்துறவிகள் திறந்த வெளியில் கல்லையே மளமள என்று நைஸ் பண்ணி தங்களுக்கு உண்டாக்கி கொண்டிருந்த படுக்கைகள் இப்போதும் பாண்டி நாட்டிலும் திருச்சிராப்பள்ளி போன்ற இடங்களிலும் உள்ளன. கேசத்தை ஒவ்வொன்றாய் பிடுங்கிக் கொண்டே தலையை மொட்டையாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது போல தேக சிரமத்தையே முக்கியமாக கொண்டு அதனால் சமணர் என்றே பெயர் பெற்றவர்களானாலும் அவர்களிலும் தாரதமியம் அதிகம் பார்க்காமல் நிறைய துறவிகளை உண்டாக்கின போது கல்லை கூட பஞ்சாக பண்ணிக்கொள்ளும் சொகுசுக்கு இடம் கொடுக்க வேண்டியிருந்திருக்கிறது. நான் எந்த மதத்தையும் தாக்கவில்லை, கேலி பண்ணவும் இதை சொல்லவில்லை. பொது மனுஷ இயற்கை எப்படி இருக்கிறது அதை கவனிக்காமல் லட்சிய நிலையை பரவலாக அமல் பண்ண பார்த்தால் எப்படி லட்சியமே நீர்த்து போகிறது என்றுதான் காட்ட வந்தேன். பள்ளி படுக்கை சம்பந்தத்துக்காக சொன்னேன். சமண பள்ளி பௌத்த பள்ளி என்பதை வைத்தே பிற்பாடு துருஷ்க மதம் பரவின போதும் மசூதிக்கு பள்ளிவாசல் என்று பெயர் வந்திருக்கிறது. இதிலே பாமர ஜனங்களுக்கு உண்டான குளறுபடியால் பரமதஸ்தர்களில் எவர் எந்த மதத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியாமல் மலையாள தேசத்தில் இப்போதும் துருஷ்கர்களை பௌத்தன்மார் என்று சொல்வதை கேட்கிறோம். சமண பௌத்தர்கள் கல்விக்கும் இலக்கியத்துக்கும் செய்த சேவை பற்றியல்லவா சொல்லிக் கொண்டிருந்தேன். ஐம்பெரும் காப்பியம் என்பவையே அவர்களுடையவைதான். தமிழ் இலக்கியத்தில் மிகவும் உயர்ந்ததாக சொல்லும் சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோ சமணத்துறவிதான். மணிமேகலை எழுதியவர் பௌத்தரான சீத்தலை சாத்தனார். குண்டலகேசியும் பௌத்த காவியம்தான். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர் என்ற சமணர் செய்தது. கலிங்கத்து பரணி எழுதிய ஜெயங்கொண்டாரும் சமணர்தான். நன்னூல் என்ற இலக்கண நூல், யாப்பருங்கல காரிகை என்ற செய்யுள் இலக்கண நூல், அறநெறி சாரம் என்று வைராகியத்தை சொல்லும் நூல், நாலடியார் என்ற நீதி நூல் முதலானவையும் சமணர் எழுதியவைதான். வீரசோழியம் என்ற இலக்கண நூல் பௌத்தர் எழுதியது. வடக்கே பௌத்தர்களின் சர்வகலாசாலைகள் அந்நிய தேசங்களிலும் பெயரெடுக்கும்படியாக அவ்வளவு பெரிய அளவில் அநேக ஃபேக்கல்டிகளுடன் பாடத்திட்டமும் ரொம்ப கிரமமாக வகுத்து நடந்திருக்கின்றன.
சீன யாத்ரீகர்கள் பலர் நம் நாட்டுக்கு வந்ததற்கு முக்கியமான காரணமே இவற்றில் சேர்ந்து புத்த மத தத்துவங்களை படிப்பதற்குத்தான். இவர்களில் ஹுவான் சுவாங் என்பவர் இங்கே படித்தது மட்டுமில்லாமல் நாலந்தா சர்வகலாசாலையில் தற்போது டீன் என்று சொல்கிற ஸ்தானத்தில் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார் என்று சமீபத்தில் படித்தேன்.